வாங்க, இன்றைய வீடியோவில் தீபகற்ப இந்தியாவில் அமைந்துள்ள மலைத்தொடர்கள் பற்றி பார்க்கலாம். ஆரவல்லி மலைத்தொடர். ஆரவல்லி மலைத்தொடர் உலகிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடராகும். இது வடக்கிலிருந்து தென்மேற்காக சுமார் எண்ணூறு கிலோமீட்டர் வரை பரவியுள்ளது. வடக்கில் ச சராசரியாக சுமார் நானூறு மீட்டர் உயரத்தையும் தெற்கில் தொள்ளாயிரம் மீட்டர் உயரத்தையும் கொண்டுள்ளது. ஆரவல்லி மலைத்தொடரின் மிக உயர்ந்த குரிசிகார் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு மீட்டர் சிகரம் அபுமலையில் அமைந்துள்ளது. ஆரவல்லி மலைத்தொடர் பெரிதும் அரிக்கப்பட்டும் பிளவுபட்டும் காணப்படுகின்றது. இது எஞ்சியுள்ள மலைக்கு உதாரணமாகும். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம். Thank you.